பிரதமர் மோடி மீது எதிர்க்கட்சியினர் வைக்கும் ஒரு தனிப்பட்ட விமர்சனம் அவர் மனைவியை கைவிட்டு சென்றவர் என்பது. ஆனால் பிரதமர் மோடி ஏன் மனைவியை கைவிட்டு சென்றார் என்பதற்கு அவரது மனைவியான ஜசோதாபென் அவர்களே விளக்கமளித்துள்ளார். அவர் கூறியதாவது: நானும் திரு மோடியும் 1968ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டோம். இருப்பினும் எங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பே நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திரு மோடி திருமணத்தில் ஈடுபாடு காட்டவில்லை. இருப்பினும் பெற்றோரின் வற்புறுத்தலுக்கு பணிந்து வேறு வழியின்றி திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். திருமணம் முடிந்த பின்னர் தான் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்கப் போவதாக கூறினார். அதன்படி திருமணமான 3 ஆண்டுகளில் திரு மோடி வீட்டை விட்டு வெளியேறினார். நான் எனது தந்தையின் வீட்டுக்கு திரும்பினேன் மற்றும் பாதியில் நிறுத்திய எனது படிப்பை மீண்டும் தொடங்கினேன். அதன் பிறகு நான் மறுமணம் பற்றி கொஞ்சமும் யோசிக்கவில்லை. தொடர்ந்து படித்தேன். 1976இல் ஆசிரியர் பயிற்சி முடித்த நான் 1978இல் பள்ளி ஆசிரியையாக பணியை தொடங்கினேன். Narendra Modi தனது உலக மகிழ்ச்சியை துறந்து தனது வாழ்க்கையை இந்தியாவுக்காக அர்ப்பணிக்க முடிவு செய்தார். இதுவே அவர் மனைவியை தியாகம் செய்து நாட்டுக்காக தனது முழு வாழ்க்கையை கொடுக்க காரணம் என்றார் யசோதாபென்.